பேர் என்ன?
சரவண பவன் ஐயா.
சரவணன் வந்து சீக்கிரம் சுத்தமாகணுமாமா.
ஆ.
ஆ, அவருக்கு ஒரே வழி சொல்லியிருக்கேன், இது வரைக்கும் யாருமே சொல்லவே இல்லை.
ஆ.
காலையில் நீரை மருந்தாக இருந்துங்கன்னு சொல்லியாச்சு. மாலையில் வெள்ளரிக்காய் மட்டும் ஒரு அரை கிலோ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு.
ம்.
அப்படி சாப்பிடும் பொழுது நூற்றி எண்பது நாளுக்குள்ளே ஏதோ ஒரு நாளில் காலையில் நீர், சாயங்காலம் வெள்ளரிக்காய், அவ்வளோதான்.
ஓகே.
நீ பச்சையாக சாப்பிட்டாலும் சரி, வேவிச்சு சாப்பிட்டாலும் சரி, தூள் தூள் போட்டு சாப்பிட்டாலும் சரி, உப்பு போட்டு சாப்பிட்டாலும் சரி, எப்படி சாப்பிட்டாலும் சரி, காலையிலேருந்து நீரை மருந்தாக அருந்துறீங்க, அவ்வளோதான்.
ஆமாப்பா, எம்எல்.
இந்த மாதிரி ஒரு மணிக்கு ரெண்டு தடவை மூணு தடவை குடிச்சிக்க வேண்டியது தான். குடிச்சிட்டு இந்த சிறுநீரெல்லாம் மஞ்சளாக வெளியே போயிடும். அப்புறம் இந்த பழைய உணவு அறுபது வருஷமாக தின்னது பிறகு வாய் நாற்றம் சகிக்க முடியல, புரியுதா? அவ்வளோ பிண வாடை உள்ளே அடிக்குது. அந்த நாற்றத்தெல்லாம் மெல்ல மெல்ல கரைச்சி எடுக்கணும். அந்த தண்ணி தான் கரைச்சி எடுக்கும், புரியுதா? அப்போ இந்த விஷமெல்லாம் வந்து வயிற்றுல வந்து தங்கியிருக்கு, நாக்கில் மஞ்சளாக வந்து படிச்சிருக்கு, நாற்றம் எழும்ப முடியாது. அந்த நாற்றத்தை குடல் கழுவி சளியையும் நச்சுத்தன்மையும் அதிகப்படியான கொழுப்பையும் அதிகப்படியான மருந்தையும் இந்த உப்பையும் கரைச்சி வெளியே எடுக்கணும். அந்த மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்காக மாலையில் ஒரு அரை கிலோ அளவுக்கு எதை சாப்பிட சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா வெள்ளரிக்காய் சாப்பிட சொல்லிட்டேன்.
வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய்.
இது அது இது மட்டும் தான் என் உணவுன்னு சொல்லிட்டேன் நான். ஏன்னா அவங்ககிட்ட கை கையில் காசு கிடையாது, பணம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, புரியுதா? இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. இது ரொம்ப எளிமையானது. அப்போ அந்த வெள்ளரிக்காய் மட்டும் சாப்பிட்டு வரும்போது ஒரு குறிப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த உடல் எடையை இழைச்சிட்டு வந்து தேவையற்ற கொழுப்பு நீரும் விஷம் விழுறதுக்கப்புறம் உடம்பு சுத்தமாயிரும். எப்போ சுத்தமாகுது? நூற்றி எண்பது நாளுக்குள்ள எப்போ வேணால் வரலாம். அப்படி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு வேளை அதை உடல் குறையிற வரைக்கும் மாலை ஒரு வேளை அந்த வெள்ளரிக்காய் நிறைய சாப்பிட்டே வரணும், புரியுது? அது நல்லா வெடிக்க நல்லா உடச்சி விட்ரு. காயாச்சா நல்லா வெறுக்கு வெறுக்குன்னு திம்ப அரை கிலோ நல்லா மலச்சிக்கல் உடச்சி விட்ரும். ஒரு கட்டத்துக்கெல்லாம் உடல் எடையை இறையுது நின்று போயிடும். அப்போ என்ன பண்ணோம்னா வெள்ளரிக்காய் நிறுத்திடணும். அப்போ தான் வெள்ளரிக்காய் நிறுத்தணும், புரியுதா? நிறுத்திட்டு ஒரு நாள் தண்ணியில் இருந்து பார்க்கணும். அப்போ உடல் எடை குறையாது. அப்புறம் காற்றில் ஒரு நாள் எதையும் அருந்தாமல் காற்றில் ஒரு நாள் இருக்கணும், அப்பவும் உடல் எடை குறையாது. அப்போ நீரையும் மருந்தி மருந்தி நீங்கள் எவ்வளோ ஆண்டு வேணாலும் வாழலாம். இப்போ இவருக்கு மட்டும் என்ன சொல்லியிருக்கேன்ட்டு, நீங்கள் எல்லாம் நிதானமாக ஊரில் போய் முடிவு பண்ணிவிட்டு, நான் வந்து என்னுடைய நண்பருடைய காடு அஞ்சு ஏக்கரா இருக்குது, அங்கே போய் தங்கிக்க சகல வசதியும் இருக்குது. என்னுடைய காடும் ஒரு ஏக்கரா இருக்குது, அரை அரை கிலோ தோறும். என்னுடைய மாணவருடைய காடு வந்து நாலு ஏக்கரா கோபிச்செட்டிப்பாளையம் கெம்னாக்மெட்டில் இருக்குது. அதே மாதிரி என்னுடைய உடம்பு என்னுடைய காடு வந்து என்னுடைய மாணவருடைய காட்டுக்கு பக்கத்தால் கோபிச்செட்டிப்பாளையம் கெம்னாக்மெட்டில் ஒரு ஏக்கரா இருக்குது. அங்கே போய் தங்கிக்கலாம். அங்கே போய் தங்கிட்டு முடிவெடுக்கலாம். ஆனால் அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. ஆத்திரத்தில் முடிவெடுக்கிறதும் தப்பு, அப்புறம் அவசரத்தில் முடிவெடுக்கிறதும் தப்பு, சரிங்களா? இப்போ நான் வந்து க இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்து இப்போ வடலூர் வள்ளலார் ஞானசபைக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கிறேன். என்னுடைய என்னுடைய நடவடிக்கை பார்த்துட்டு நான் நண்பர் ஒருத்தர் வடலூரில் ஏற்பாடு பண்ணார். அப்போ வந்து திடீர்னு ஏதோ ஒரு குழப்பம் நடந்துருச்சு. நான் என்ன பண்ணேன், ஒரு அதுலேருந்து ஒரு ஐம்பது அடி தள்ளி நான் வந்து இங்கே வள்ளலார் வாழ்வியல் திருமண மண்டபத்தில் சத்தியமூர்த்தின்னு நினைக்கிறேன், அவர் அந்த மண்டபத்தினோட உரிமையாளர். இது வந்து ஒரு காலத்தில் வந்து வள்ளலாருடைய இந்த உணவு போடுகின்ற ஒரு மடமாக இருந்திருக்கு. ஒரு சின்ன மடம் பாருங்கள். அதில் உள்ள கூட செட்டியார் என்ன என்னமோ பெருமாள் செட்டியார் என்னமோ போட்டிருக்குது. பின்னால் அந்த வாரிசுகள் அது மண்டபம் மாற்றிருக்காங்க. ரொம்ப நல்லது. நல்ல வேளை இது தங்கறதுக்கு இடம் கிடைச்சங்காட்டி தப்பிச்சேன். இப்போ அவங்கள பணம் கட்டியாச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு வர வேண்டான்னு சொல்லலை, வான்னு சொல்லலை. ஒரு குடும்ப கஷ்டம் தாங்க முடியாமல் என்ன பண்ணிட்டாரு, இந்த எப்படியாவது இந்த உணவு இல்லாமல் கழிவை கற்றுக்கிட்டோம்னா நம்ம தப்பிச்சிடலாம். என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? சாந்தி அடையணுமா? என்ன சொல்ல என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கதி அடையும்.
நல்ல கதி அடையணும்னு அவர் கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டார். அப்புறம் அவனை சொல்லித் தரணுமா இல்லையா? கீழே தான் உட்காந்துருக்கிறேன் பாருங்கள். நேற்று சோபாவில் உட்காந்து நான் கடை எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ எங்கே உட்காந்துருக்கேன்? நேற்று சோபாவில் உட்காந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ பாரு, இந்த தூசி துப்பில் உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறோம். வர மாட்டேன். இதுதான் அந்த ஏதுமற்ற நிலை. அப்போ எதையும் தாங்குகின்ற அந்த மனநிலை இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து உண்மை எங்கே வேணாலும் சொல்லிகிட்டே போகணும். நாங்கள் வந்து சில நேரத்தில் அதிக உரிமை எடுத்துக்குவோம், அது ஆபத்தாக முடியும். சில நேரத்தில் உரிமை எடுத்துக்க மாட்டோம், அது துன்பமாக முடியும். அப்போ நடுநடையோடு சொல்லிக் கொடுக்கணும். தேடி வரவங்க மட்டும் சொல்லிக் கொடுக்கணும். தேடாமல் சொல்லிக் கொடுத்தோம் பாருங்க, அது மிகப்பெரிய பாவம். இப்போ தான் நேற்று புரிஞ்சுக்கிட்டேன், தேடாமல் ஒருத்தவங்க சொல்லாத. ஆக தேடாமல் ஒரு பெரியவருக்கு ஒரு விஷயத்தை சொல்லித்தர்றேன், அது வினயமாக முடிகிறது. தேடி வர்றவங்களுக்கு நான் சொல்லித்தரணும். அது எந்த இடமா இருந்தால் என்ன, நான் சொல்லி கொடுத்துட்டேன். அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. செய்வீங்களா?
சரிங்க. நான் கண்டி ஆமா.
என்ன ரொம்ப எளிமையான முறை. காலையிலேருந்து என்ன பண்ணுவீங்க? நேராக மருந்தாக இருந்துறீங்க.
நீர மருந்து.
ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை தடவை இருந்துவீங்க?
ஒரு வாட்டி ஒரு ரெண்டு முறை பண்ணலாம்.
ரெண்டு மணி. எத்தனை மில்லி தண்ணி இருக்கணும் வயிற்றுல?
ஆம் ஆம் முப்பதுலேருந்து ஐம்பது எம்எல்ஏ கூட எப்போ சரி, சரி.
எப்பவும் குறையாமல் பார்த்துக்கணும். உங்களுக்கு ஒரு வேளை உணவு சொல்லியாச்சு. அந்த ஒரு வேளை உணவும் நீரை வைத்துத்தான் தள்ளி போடணும்.
ஆமாங்க. ஆ. சரி, சரி.
வெறும் வயிற்றோடு என்றைக்கும் இருக்கவே கூடாது.
ஆமா இருக்கும் சார்.
அப்போ கொலை பட்டுன்னு இருக்கக்கூடாது.
கொலப்பட்டினி இருக்கக்கூடாது.
அந்த நீரை வச்சு அருந்தா அப்போ தான் இந்த பழைய அறுபது வயசில் சாப்பிட்டது பூரா கரைச்சி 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 வெளியே வரும்.
ஆ. சரி, சரி. ஆ.
மாத கணக்கில் கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறம் தான் முழு சுத்தம் ஏற்படும்.
சரி.
அது வெள்ளரிக்காயில் வந்து நம்ம வச்சுருக்கோம், செலவே இல்லாமல் வாழ்றது. சரியா?
ஆ.
செஞ்சு முன்னேறுங்க, வாழ்வில் வெற்றி பெறுங்க. எதிர்காலத்தில் நல்ல கதி உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் விரும்புனீங்கன்னா தொழிலாக செய்யலாம். அப்புறம் எல்லா உதவியும் உங்களுக்கு செய்வேன். அப்போ உங்களுக்கு அறவழியில் பொருளீட்டுற முறை தெரிஞ்சது. இனிமேல் உலகமே தேவையில்லை, பிரபஞ்சம் உங்களுக்கு மாறுகிறது. விண்வெளி தான் உங்களுக்கு தாயின் தந்தையாக இருக்கும். நீங்கள் விண்வெளி குழந்தையாக இருக்கிற காரணத்தினால் உலகத்துக்கு நல்ல வழி காட்டி உலகத்தை நீங்கள் மேம்படுத்த வேண்டும் என்று கேறிக்கொண்டு இந்த விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
செய்வீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா செய்றேன்.
செய்வீங்களா?
கண்டிப்பா செய்றேங்க ஐயா.
செய்வீங்களா?
கண்டிப்பா செய்றேங்க.
உலகத்துக்கு வழிகாட்டுவீங்களா?
கண்டிப்பாக ஐயா.
இது உண்மையெல்லாம் சொல்லுவீங்களா?
கண்டிப்பா எல்லாருக்கும் சொல்லுவேங்க ஐயா.
நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
கையில் அந்த புத்தகத்தை வச்சு ஒரு பாடல் எடுத்துக்கலாம். அவ்வளோதான்.